திடுதிப்புன்னு நீங்க வந்து ட்ரைனிங் கொடுக்க போறேன்னு அறிவிச்சிட்டீங்க.
பெண்கள் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் சுய உதவிக்குழு இல்லை நாங்கள் பார்ட்னர்ஸாக சேர்ந்து business பண்ணலாம்னு நினைக்கிறோம்.
ம்.
business பண்ணலாம்னு நினைக்கிற எல்லா பர்சனுக்கும் இது வந்து செட் ஆகும். ஒரே மிஷினில் 10 ரூபா பீஸ் போடலாம், 50 ரூபா பீஸ் போடலாம், 5 ரூபா பீஸ் போடலாம்.
ஓகே.
இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு மிஷினை வந்து தயார்படுத்தலாம்.
ஓகே.
கண்டிப்பாக எல்லாருமே 4 ஃப்ளேவரில் போட்டாங்க, ஆனால் நம்ம போட்டது 9 ஃப்ளேவரில் போட்டோம்.
9 ஃப்ளேவரு.
வெண்ணிலா, ஏலக்காய், ஆரஞ்சு, சிறுதானியத்தில் பட்டர்ஸ்காட்சி, பலாப்பழம், கொய்யாப்பழம், அன்னாச்சி பழம், மாம்பழம், ஸ்ட்ராபெரி.
ம்.
இப்போ 9 ஃப்ளேவரில் போட்டோம். இது போக வந்து பார்த்தீங்கன்னா பனங்கிழங்குல ஒரு வெரைட்டி பண்ணுறோம்.
ம்.
இது போக நாட்டு சக்கரையில் ஒரு வெரைட்டி பண்ணுறோம். இளநீர் வேஃபர் பண்ணுறோம்.
இளநீர்.
இளநீர் தண்ணீருக்கு பதிலாக இளநீரை கலக்கிறோம்.
சரி. ஓகே.
இந்த மாதிரியான வித்தியாசமா வித்தியாசமா நம்ம யோசிச்சு மார்க்கெட்ல கொண்டு வந்து நம்மளை நம்ம தான் சந்தைப்படுத்தணும். இதுக்கு சந்தைப்படுத்துறதுக்கான வழிகளும் அவங்க இங்கிருந்து வெளியே போகும்போது எல்லாமே கற்றுக்கிட்டு போயிடுவாங்க.
சரி. ம். ஓகே.
ஒரே நாளில் 12 ஹவர்ஸ்ல டோட்டலாக எல்லாமே மிஷினை எப்படி கலெக்ட் பண்றது, சரிங்களா?
ம். ம்.
அப்புறம் ப்ரொடக்ஷனுக்கான மெட்டீரியல் எப்படி கலெக்ட் பண்றது, எந்தெந்த மெட்டீரியல் சேர்த்தனா எப்படி உருவாக்கலாம் ஒரு ப்ராடக்டை, எத்தனை வகையான பிஸ்கெட்டை தயார்படுத்தலாம், இதுல எப்படி பேக்கிங் கவர் கலெக்ட் பண்றது, இதுல பேக்கிங் கவருக்கு எந்த மாதிரியான சிலிண்டர் செட்டப் தயார்படுத்துறது, இந்த சிலிண்டர் செட்டப் தயார்படுத்துறதுக்கு எந்த மாதிரியான நிறுவனங்களை அணுகிறது, இதுக்கான பாக்ஸ் எங்க எடுக்கிறது, இதுக்கான ஜார் எங்க எடுக்கிறது, இதுக்கான பாக்ஸ் எங்க எடுக்கிறது, அதாவது மேலே போகிற காட்டன் பாக்ஸ் டிரான்ஸ்போர்ட் இதுக்கு எப்படி பக்காவா நம்ம பண்றது, இதை நம்ம எப்படி சந்தைப்படுத்துறது முதல் கொண்டு அவங்களுக்கு ஒரு நாள் பயிற்சியா எல்லாத்தையும் டோட்டலாக சொல்லு.
ம். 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 ஓகே. ம். ம். Hello, welcome back Imran Business Info. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற business கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் வந்து எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், நம்ம வந்து ஒரு உற்பத்தியாளராக மாறணும், நம்ம வந்து ஒரு பொருளை தயார் பண்ணணும், நம்மளுடைய ஓன் பிராண்டில் அதை கொண்டு போய் மார்க்கெட் பண்ணணும் நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்கு ஒரு சூப்பர் வாய்ப்பாக அருமையான ஒரு சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேஃபர் பிஸ்கட் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, கருப்பட்டி, ஸோ இந்த மாதிரியான வெரைட்டியில் செய்யப்படுற வேஃபர் பிஸ்கட், அதாவது ஒயிட் சுகர் சுத்தமாக இல்லாமல் எல்லாரும் சாப்பிடக்கூடிய ஆர்கானிக்கான முறையில் செய்யக்கூடிய வேஃபர் பிஸ்கெட்டை இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுத்து கற்றுக் கொடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்கு இப்போ என்ன பண்ணுறாங்க வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பேச போகிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரைனிங் எடுக்கணும் நீங்கள் என்ன பண்ணணும், எங்கே வரணும், இதுக்கு எவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க, அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து நீங்கள் எப்படிலாம் கற்றுக்கலாம், எந்த மாதிரியான மிஷினரிஸ் இருக்குது, அதுக்கு என்னென்ன ரா மெட்டீரியல்ஸ் தேவைப்படும், அப்போ நிறைய விஷயம் பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பேசியிருக்கோம் வீடியோவில். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் இந்த ட்ரைனிங் எடுக்க நினச்சிங்கன்னா, இந்த வேஃபர் பிஸ்கெட்டில் நீங்கள் வந்து ஒரு மேனுஃபேக்சர் ஆகணும், நான் அதை கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு நம்ம பிரதரோட நம்பர் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுத்தோன்னே கால் பண்ணி பேசிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணீங்க சீப்பாக வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹலோ பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் பிரதர். பிரதர், ஃபர்ஸ்ட் ஆஃப் all இப்போ வந்து ஒரு சின்ன சந்தேகம் எனக்கு.
சொல்லுங்க.
நல்லா தானே உங்களுக்கு business போயிட்டு இருக்கு, அப்புறம் எதுக்கு திடீர்னு ட்ரைனிங் அறிவிச்சிங்க?
ஆமாங்க. அதாவது ட்ரைனிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்போ எப்படி சொல்றதுன்னா, இந்த பிரபஞ்சம் ஒன்று சொல்லுது மனிதனுக்கு, நீ பிறந்ததுலேருந்து அடுத்த மனிதனுக்கு ஏதாவது ஒரு பேர் உதவியாக இருக்கணும், அதுதான் நீ பிறந்ததுக்கான அர்த்தம் அப்படிங்குது.
ம். சரி.
சரிங்களா? அதனால இன்னைக்கு நம்ம கற்ற விஷயங்களை மற்றவருக்கும் கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஆசைப்படுறோம்.
சரி பிரதர், இன்னைக்கு வந்து நம்ம ஒரு இத்தனை வருஷமா நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு ஃபார்முலா கண்டுபிடிச்சி, ஸோ இந்த மாதிரி இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு சர்க்கரை கருப்பட்டி பனை வெல்லத்தில் ஒரு அருமையான எல்லா குழந்தைகளும் பெரியவங்களும் சாப்பிட்ற மாதிரியான ஒரு உணவை நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கீங்க. இதை உடனே எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்க என்ன அவசியம் என்ன?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்லது செய்யணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க.
சரி, ஓகே.
அவங்களுக்கான வழிகாட்டுதல் ஒன்று தான் இல்லை.
ம்.
இன்னைக்கு நான் ஒருத்த மட்டும் தான் போராடிட்டு இருக்கிறேன்.
ம்.
சரிங்களா? அப்படின்னு பார்த்தா சில பகுதியில் வந்து சில சில நபர்கள் போராடுறாங்க. ஆனால் எல்லாரும் ஒன்றிணைந்து போராடினால் நிச்சயம் நம்ம வெற்றி பெறலாம்.
ஓகே.
அதனால எல்லாரையும் போராடுறதுக்கான ஒரு வழிவகுப்பை உருவாக்கலாம். இது தமிழ்நாட்டிலிருந்து நிறைய நபர்கள் பண்ணும் பொழுது உலகம் முழுவதும் கொண்டு போகலாம்.
ம். அப்படியா?
இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கல்வி வாய்ப்புங்கிறது எனக்கெல்லாம் பெருசாகவே இல்லை.
இல்லை, ஆமாம்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு இன்னைக்கு மிஷினரியை போட்டு பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு படித்த நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க நினைச்சா உலகம் முழுவதும் இந்த தொழிலை கொண்டு போய் சேர்க்க முடியும்.
சரி,
அது என்னால தான் முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. என்ன காரணம்னா கல்விங்கிறது இன்னைக்கு ஒரு கட்டாயம்.
கண்டிப்பா.
நம்ம அந்த பேசிக்ல நம்ம கொஞ்சம் கீழே தான் இருக்கிறோம். அப்படிங்கிற பட்சத்தில் இன்னைக்கு எல்லாரும் ஒருங்கிணைந்து போனோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை தொடலாம்.
இப்போ திடுதிப்புன்னு நீங்கள் வந்து ட்ரைனிங் கொடுக்க போறேன்னு அறிவிச்சிட்டீங்க. இப்போ இந்த ட்ரைனிங்கை நீங்கள் கொடுக்க போகிறீங்க, யார் யாரெல்லாம் அந்த ட்ரைனிங் எடுக்கலாம்?
இன்னைக்கு யார் யார் பண்ணலாம்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நான் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பை கொடுக்குறோம்.
சரி, ஓகே.
என்ன காரணம் கேட்டிங்கன்னா மற்ற ஸ்டேட்டில் இது எந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குதுன்னு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
ம்.
அதனால் தமிழ்நாட்டில் இருக்கும் பெண்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் சுய உதவி குழு, இல்லை நாங்கள் பார்ட்னர்ஸாக சேர்ந்து business பண்ணலாம்னு நினைக்கிறோம், business பண்ணலாம்னு நினைக்கிற எல்லா பர்சனுக்கும் இது வந்து செட் ஆகும்.
ம். ஓகே.
சரிங்களா? எங்களுடைய வழிகளை தான் அனுபவமாக அவங்களுக்கு நாங்கள் வந்து சொல்லி கொடுக்குறோம்.
ஓகே.
நாங்கள் வந்து 1.5 வருடம் வந்து நாங்கள் கற்றுக்கிட்ட பாடங்கள், நாங்கள் மார்க்கெட்டிங்கில் கற்றுக்கிட்ட பாடங்கள், மிஷினரியை கலெக்ஷன் பண்ணுறதில் கற்றுக்கிட்ட பாடங்களை தான் இவங்களுக்கு ட்ரைனிங்காக நம்ம இப்போ கொடுக்குறோம்.
ம். ம். சரி பிரதர், இப்போ இந்த ட்ரைனிங்க்கு நான் கற்றுக்கிறேன்னு வச்சுங்களேன், இதுக்கு தேவையான மிஷினரிஸ் என்னென்ன?
இதுக்கு தேவையான மிஷினரிஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பிஸ்கட் மிஷினு, ஒரு பக்கம் மாவு தயார்படுத்தக்கூடிய பெட்டர் மிஷினு, இன்னொரு பக்கம் கட்டிங் மிஷினு.
ம். ஓகே.
கட்டிங்கில் வந்து எல்லாருமே என்ன நினச்சிக்கிறாங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி போயிடணுமோ அப்படின்னு.
ம்.
ஒரே மிஷினில் 10 ரூபா பீஸ் போடலாம், 50 ரூபா பீஸ் போடலாம், 5 ரூபா பீஸ் போடலாம்.
ஓகே.
இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு மிஷினை வந்து தயார்படுத்தலாம்.
ஓகே.
கண்டிப்பாக இது நம்மளே ரெடி பண்ணி தந்துடலாம்.
சரிங்க பிரதர். இது என்ன கருப்பட்டியில் தயார் பண்ணுறதா, நாட்டு சர்க்கரையா இல்லை பனங்கற்கண்டா?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ட்ரைனிங் கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பட்டியில் பண்ணலாம், பனங்கற்கண்டில் பண்ணலாம், நாட்டு சர்க்கரையில் பண்ணலாம், சுகர்ஸில் பண்ணலாம். சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் பேஸில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சித்தா பிஸ்கெட்டுன்னு சொல்லிட்டு மிளகாய் பொடி காரத்தில் கூட பண்ணலாம்.
ம்.
நம்ம பண்ண முடியாத விஷயம்னு ஒன்று கிடையாது.
அப்படியா?
நம்ம பண்ணலாம், சந்தையும் படுத்தலாம்.
சரி, ஓகே. சந்தைப்படுத்தலாம்.
கண்டிப்பாக.
சரி, இப்போ சந்தைப்படுத்துறதுன்னு சொன்னீங்களே, இப்போ நான் ட்ரைனிங் எடுக்கிறேன், தயார் பண்ணுறேன். இப்போ உங்ககிட்ட ஆல்ரெடி நிறைய கஸ்டமர் இருப்பாங்களா?
ம்.
எங்கெங்கெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க பரவலாகவே போயிட்டு இருக்குது. நம்ம பண்ணுறது தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா வெரைட்டி பண்ணிட்டு இருக்கிறோம். வித் இது போக வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய டீ ஷாப், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி ஷாப்பில் ஒரு 10 பிராண்டட் காஃபி ஷாப்ல இருப்பாங்க.
ஓகே.
இப்போ நம்ம ஒரு ப்ரொடக்ஷன் போடுறோம் அப்படின்னா மார்க்கெட்டிங்கில் வந்து பண்ணும்பொழுது இப்போ நம்ம பிஸ்கெட்டை பண்ணிட்டு போய் அவங்க பிராண்டில் பண்ணி கொடுக்கறது தான் நம்மளுடைய பிஸ்னஸ்க்கான சக்ஸஸ்.
சரிங்களா? இப்போ அவங்களுடைய பிராண்டில் நம்ம பண்ணி கொடுக்கறதுக்கான ட்ரைனிங்கும் நம்ம கொடுத்துருவோம். இதுக்கு எங்கே கவர்ஸ் நம்ம கொள்முதல் பண்ணலாம், எப்படி பாக்ஸை கொள்முதல் பண்ணலாம், இதில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் எங்கெங்கே எடுத்தா ஹோல்சேலில் எடுக்கலாம், விலை குறைவாக எடுக்கலாம் அப்படிங்கிறத முதற்கொண்டு எல்லாமே ட்ரைனிங்கிறத விட ஒரு பாடம், ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் நம்ம ஒன்றாவதுல வகுப்புல இருந்து நம்ம கல்லூரி படிக்கிற வரைக்கும் என்ன தேவையோ அத்தனை நாலேஜும் அதில் அவ்வளோ இருக்குது.
ம். ம். ஓகே. ம். சரி. ஓகே. ம்.
இன்னைக்கு மிஷின் கலெக்ஷன்ல இருந்து, மெட்டீரியல் கலெக்ஷன்ல இருந்து, ஃப்ளேவர்ஸ் கலெக்ஷன்ல இருந்து, இன்னைக்கு நேச்சுரலாக நம்ம பனங்கருப்பட்டியில இருந்து பனங்கற்கண்டு போடுறதா இருந்தாலும் சரி, நாட்டு சர்க்கரையா இப்போ இன்னைக்கு ஈரோடு மாவட்டத்தினுடைய நாட்டு சர்க்கரை உற்பத்தி ஆலைகள் இருக்குது.
ம். ம்.
எல்லாமே எவ்வளவோ விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இது அத்தனையுமே நம்ம ஒரே நாள்ல இது அத்தனையும் அவங்களுக்கு வந்து காமிச்சு கொடுத்துருவோம்.
காமிச்சு குடுத்துருவீங்க.
கண்டிப்பா
மார்க்கெட்டிங் ஏன்னா நீங்க வந்து தயார் பண்ணிருவாங்க. நீங்க அது கத்துக் குடுத்துருவீங்க. அவங்க கத்துக்குவாங்க. தயார் பண்ணிருவாங்க. அது எப்படி கொண்டு போய் நம்ம வந்து மக்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கிறது?
மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுன்னு ட்ரைனிங்கே போட்டிருக்கிறோம்.
அப்படியா? இல்ல நீங்க சேர்த்துடுவீங்க.
சரிங்களா?
அவங்க கொண்டு போய் எப்படி மக்கள்ட்ட கடைகள்ல சேர்க்கிறது?
இன்னைக்கு நாங்கள் எப்படி கொண்டு போய் சேர்த்தோமோ அந்த மாதிரி அதுக்கான வழிகளை கொடுப்போம்.
ம்.
எந்தெந்த சோசியல் மீடியால எந்தெந்த டைம்ல போடுறது. இன்னைக்கு ஒரு பிராண்டை உருவாக்குறத விட சந்தைப்படுத்துறது மிகப்பெரிய விஷயம்.
ஓகே.
இன்னைக்கு டிஜிட்டல் மீடியாங்கிறது ஒன்று இருக்குது. இதெல்லாம் எப்படி சந்தைப்படுத்துறது அப்படிங்கிறதுக்கான பயிற்சி நம்ம கொடுத்துருவோம்.
குடுத்துருவீங்க.
சரிங்களா?
சரி, இப்ப அதிகமா எங்க இது மூவிங் ஆயிட்டு இருக்கு அந்த பிஸ்கெட்?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டீ கடையில் நல்லா மூவிங்ல போயிட்டு இருக்குது, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல போயிட்டு இருக்குது.
ஓகே. ம்.
நார்மலாக இன்னைக்கு உணவுப் பொருளை வந்து பார்த்தீங்கன்னா எது நின்றாலும் இன்னைக்கு உணவுப் பொருள் வந்து நிற்காது எந்த கடைகள்லையும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம எந்த பொருளை முதலீடு போட்டாலும் அது நின்றாலும் உணவுப் பொருள் ஒருபோதும் நிற்காது. மிக தரமாக நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா சந்தைப்படுத்துறப்ப டக்கு டக்குன்னு அது விற்பனை ஆயிரும்.
ஓகே. சரி.
அதில் நம்ம பண்ணக்கூடிய வியாபார யுக்திகள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே 4 ஃப்ளேவரில் போட்டாங்க, ஆனால் நம்ம போட்டது 9 ஃப்ளேவரில் போட்டோம்.
9 ஃப்ளேவரு.
வெண்ணிலா, ஏலக்காய், ஆரஞ்சு, சிறுதானியத்தில் பட்டர்ஸ்காட்சி, பலாப்பழம், கொய்யாப்பழம், அன்னாச்சி பழம், மாம்பழம், ஸ்ட்ராபெரி.
ம்.
இப்போ 9 ஃப்ளேவரில் போட்டோம். இது போக வந்து பார்த்தீங்கன்னா பனங்கிழங்குல ஒரு வெரைட்டி பண்ணுறோம்.
ம்.
இது போக நாட்டு சக்கரையில் ஒரு வெரைட்டி பண்ணுறோம். இளநீர் வேஃபர் பண்ணுறோம்.
இளநீரு.
இளநீர் தண்ணீருக்கு பதிலாக இளநீரை கலக்கிறோம்.
சரி. ஓகே.
இந்த மாதிரியான வித்தியாசமா வித்தியாசமா நம்ம யோசிச்சு மார்க்கெட்ல கொண்டு வந்து நம்மளை நம்ம தான் சந்தைப்படுத்தணும். இதுக்கு சந்தைப்படுத்துறதுக்கான வழிகளும் நாங்கள் சொல்றோம்.
சரி, ஓகே. சொல்லிக் குடுக்குறது.
எப்படி டிஜிட்டல் மீடியா மார்க்கெட்டிங் பண்றது, அதுக்கான நபர்களை எப்படி நம்ம செலக்ட் பண்ணி பிடிக்கிறது, எங்கெங்க.
அதாவது அதாவது இந்த பொருள தயார் பண்றது எப்படின்னு சொல்லிக் குடுக்குறது பெரிய விஷயம்.
கண்டிப்பாக
அத வந்து நீங்க என்னடான்னா, கம்ப்ளீட்டா வந்து அவங்களுக்கு வந்து என்னென்ன இருக்குது, எல்லாம் சொல்லிக் குடுத்துருவீங்க போல.
கண்டிப்பாக எல்லாமே அவங்களுக்கு, அவங்க இங்கிருந்து வெளியே போகும்போது எல்லாமே கற்றுக்கிட்டு போயிடுவாங்க.
ம்.
ஒரே நாளில் 12 ஹவர்ஸ்ல டோட்டலாக எல்லாமே கற்றுக்குவோம். மிஷினை எப்படி கலெக்ட் பண்ணுறது, சரிங்களா?
ம். ம்.
அப்புறம் ப்ரொடக்ஷனுக்கான மெட்டீரியல் எப்படி கலெக்ட் பண்ணுறது, எந்தெந்த மெட்டீரியல் சேர்த்தனா எப்படி உருவாக்கலாம் ஒரு ப்ராடக்டை, எத்தனை வகையான பிஸ்கெட்டை தயார்படுத்தலாம், இதில் எப்படி பேக்கிங் கவர் கலெக்ட் பண்ணுறது, இதில் பேக்கிங் கவருக்கு எந்த மாதிரியான சிலிண்டர் செட்டப் தயார்படுத்துறது, இந்த சிலிண்டர் செட்டப் தயார்படுத்துறதுக்கு எந்த மாதிரியான நிறுவனங்களை அணுகிறது, இதுக்கான பாக்ஸ் எங்கே எடுக்கிறது, இதுக்கான ஜார் எங்கே எடுக்கிறது, இதுக்கான பாக்ஸ் எங்கே எடுக்கிறது, அதாவது மேலே போகிற காட்டன் பாக்ஸ் டிரான்ஸ்போர்ட் இதுக்கு எப்படி பக்காவாக நம்ம பண்ணுறது, இதை நம்ம எப்படி சந்தைப்படுத்துறது முதல் கொண்டு அவங்களுக்கு ஒரு நாள் பயிற்சியாக எல்லாத்தையும் டோட்டலாக சொல்லி கொடுத்துருவோம்.
ம். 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 ஓகே. ம். ம். அதாவது குழந்தை எல்கேஜி சேர்ந்துச்சு அப்படின்னா, காலேஜ் வரைக்கும் கொண்டு போய் விட்டுருவீங்க.
எல்லாத்தையுமே முடிச்சு கொடுத்துருவோம்.
<laughs>
நம்மளுடைய கற்றுக்கொண்ட அத்தனை பாடங்களையும் எளிமையாக அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம்.
ம். மொத்தமா மக்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்துருவீங்க.
கண்டிப்பா இனிமேல் அவங்க உள்ள வந்தாங்கன்னா அவங்க வெற்றி மட்டும்தான் இருக்கும்.
சரி, ஓகே.
சரிங்களா?
சரி பிரதர், இப்போ வந்து ட்ரெய்னிங் அப்படின்னு சொன்னீங்கல்ல. இப்போ ட்ரெய்னிங்னா என்னைக்கு வரணும்? எத்தன மணி நேரம் ட்ரெய்னிங்? 12 மணி நேரம்னு சொல்லிட்டீங்க.
கட்டாயம்
என்னைக்கு வரணும்?
எந்த டேட் அதை ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்களா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு 3 நாள் அதுக்காக ஒதுக்கி இருக்கிறோம். ஏன்னா என்னுடைய மார்க்கெட்டிங்னு ஒன்று இருக்குது, எனக்கான ஆர்டர்ஸ்னு ஒன்று இருக்குது. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட் ஆர்டரு, கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால வாரத்தில் ஒரு 3 நாள் அப்படின்னு சொல்லி ஒதுக்குறோம். வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாள். இந்த 3 நாள் எது தோதுவோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரைனிங் கோர்ஸ் ஆரம்பிச்சோம்.
ஒருவேளை மக்கள் நிறையா வராங்க அப்படின்னா டெய்லி ட்ரைனிங் கொடுக்க முடியுமா?
அதுக்கான பிளானும் பண்ணியிருக்கிறோம்.
அப்படியா?
ஒருவேளை ரொம்ப அதிகமான மக்கள் வரும் பட்சத்தில், ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நைட் ஷிஃப்ட் மாதிரி ரன் பண்ணிவிட்டு பகல் ஷிஃப்ட்டில் அவங்களுக்கான ட்ரைனிங் கோர்ஸ். ஏன்னா மிஷின்ஸ் அவங்களுக்கு நம்ம காமிக்கணும், அதை வந்து எப்படி ஹேக் பண்ணுறதுன்னு சொல்லணும், எப்படி ஓட்டணுங்கிறத சொல்லணும்.
கண்டிப்பா கண்டிப்பா இந்த வேப்பர் பிஸ்கெட்டோட அந்த மொறுமொறுப்பு வரணும், அது வரணும், அதான மெயின்.
சரிங்களா? கண்டிப்பாக என்ன பருவத்தில் பண்ணுறது எல்லாத்தையும் டோட்டலாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனால கட்டாயம் காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்தா அழுத்தி பிடிச்சி ஒரு 6-7 மணி ஆயிரும், முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும் முடிஞ்சிடும். ஓகே.
எல்லா விஷயத்தையும் பக்காவாக சொல்லி கொடுத்து.
அப்படி வர்றவங்க எங்கே வரணும், எப்படி உங்களை கனெக்ட் பண்ணலாம்?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு கருங்கல்பாளையம் வரத்துக்கு எனக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கால் பண்ணிடுங்க.
ஓகே,
என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் முன்பதிவு கட்டாயம் அவசியம்.
கட்டாயம் பண்ணணும். சரி, ஓகே
முன்பதிவு இருந்தால் மட்டும்தான் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான அசைன்மெண்ட் நகர்த்த முடியும், எல்லாமே பக்காவாக செஞ்சு கொடுக்க முடியும்.
ஓகே.
சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து சொல்லணும், எத்தனை பர்சன்ட் அமைகிறாங்கிறத அதை கரெக்டாக கணக்கு போட்டு சொல்லணும், எல்லாத்தையும் ஐடியா பண்ணி பண்ணணும்.
சரி, ஓகே. பட் சரி, இதுக்கு வந்து எவ்வளோ ஃபீஸ் வாங்க? அதான் மெயின். அதான் மக்கள் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் அப்படின்னா 10,000 15,000 எல்லா இடத்துலையுமே இருக்குது, இல்லைன்னு மறுக்க முடியாது. நம்மளுடைய ட்ரைனிங் இதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபா அப்படிங்கிறது நார்மல் கோர்ஸில் கொண்டாந்துருக்கோம்.
3000 ரூபாயா?
3000 ரூபாயில் மொத்த அடிப்படை அனுபவத்தையும் நம்ம கொடுக்குறோம்.
பரவாயில்ல பிரதர், 3000 ரூபாய்க்கு இவ்வளோ விஷயம் சொல்லி கொடுக்குறீங்களா?
எல்லா விஷயமும் டோட்டலாக அவங்க பாக்ஸ்ல இருந்து ஜார்ல இருந்து டோட்டல் விஷயம்.
சரி, ஓகே.
சரிங்களா? அவங்க பிஸ்னஸ்ல இனிமேல் எந்த பிஸ்னஸ்லுமே போய் கற்றுக்க வேண்டாம். நம்ம ஒத்த பிஸ்னஸை கற்றுக்கிட்டாங்கனாவே அடிகள் இல்லாமல் அடி அடியாய் மேலே வந்துக்கிட்டே இருக்கலாம்.
கற்றுக்க வேணாம், போதும். Thank you brother, thank you, thank you. நன்றி பிரதர்.
ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் பார்க்குற அனைத்து மக்களுக்கும் நம்மளுடைய சார்பாக உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஓகே,
இதுபோக வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயம் இந்த ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் அவங்க வாழ்க்கையில மேலே போகிற ஒரு படிக்கட்டாக இருக்கும். நிச்சயம் நல்லது ஒரு business வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நன்றிங்க.
Super super. Okay friends, கண்டிப்பாக பிரதர் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து இந்த ட்ரைனிங் இருக்கு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம இவரோட நம்பர் வீட்டில் போது டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரெக்டாக வரலாம். கால் பண்ணி பேசுங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்காது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இவர் இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு பண்ண ஒரு தொழிலை, கண்டுபிடிச்ச ஒரு தொழிலை இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க ரெடி ஆகிட்டாரு. இது ஒரு பெரிய விஷயம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது புதுசாக ஒன்று பண்ணணும், டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது சாதிக்கணும், நம்மளும் வந்து ஒரு உற்பத்தியாளர் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இவரை கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாள் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. உடனே கால் பண்ணி உங்களுடைய சீட்டை புக் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா போய் சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங். நன்றி.
நன்றி.